இதெல்லாம் உணர்ச்சியை தூண்டும் போராட்டம். ரூபாய் நோட்டு விவகாரத்தில் ஏன் போராடவில்லை? jallikattu இல்லைன்னா செத்தா போயிடுவீங்க என்று Congress mla vijayadharani தனியார் தொலைக்காட்சி விவாதத்தில் பேசியது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனியார் தொலைக்காட்சியான நியூஸ் எயிட்டீன் சேனலின் விவாத நிகழ்ச்சியில் கடந்த வாரம் பேசிய vijayadharani mla jallikattu போராட்டம் குறித்து விவாதம் எழுந்தபோது திடீரென கோபம் அடைந்தார். ஜல்லிக்கட்டுக்காக போராடும் இளைஞர்களை பற்றி தாறுமாறாக விமர்சனம் செய்தார். அப்போது பேசிய vijayadharani, jallikattu போராட்டம் வெறும் உணர்ச்சியை தூண்டக்கூடிய போராட்டம் என்றும் இந்த போராட்டத்திற்கு பின்னணியில் தூண்டுதல் இருப்பதாகவும் கூறினார். மேலும் ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற சட்டத்தால் பல கஷ்டங்கள் சந்திக்க நேர்ந்தபோது இப்போது போராடுபவர்கள் எங்கு சென்றார்கள் என்றும் கேள்வி எழுப்பினார். மேலும் உணர்ச்சியை தூண்டக்கூடிய இந்த போராட்டத்தால் எந்த பயனும் இல்லை என்றும் தெரிவித்தார். கடந்த வாரம் vijayadharani பேசிய இந்த பேச்சு தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. வெறும் உணர்ச்சியை தூண்டும் போராட்டம் என்று vijayadharani அலட்சியமாக கூறிய jallikattu போராட்டம் இன்று தன்னெழுச்சியாக உச்சம் பெற்று லட்சக்கணக்கான இளைஞர்கள் காலவரையற்று கொட்டும் பனியிலும் வெயிலிலும் தங்களது சிரமத்தை பாராமல் முன்னெடுத்து வருவதன் மூலம் ஆட்சி அதிகார வர்க்கத்தினரை நடுங்க வைத்துள்ளனர். இதுவே விஜயதரணியின் அலட்சிய பேச்சுக்கு தக்க பதிலடியாக அமைந்துள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.